இலங்கை மக்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலகமே இலங்கையினுடைய பக்கம் திரும்பி பார்க்குற ஒரு நாள் தான் இன்றைக்கு. அப்படி ஒரு சம்பவம் இலங்கையில் வந்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்க வியப்பில்லை இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்கிற ஜனாதிபதி தேர்தல் நடந்து கொண்டிருக்கு. இப்போ காலையிலிருந்து நான் இந்த வீடியோ பதிவு செய்கிற நேரத்திலிருந்து மாலை நான்கு மணி வரை நாம் வந்து ஓட் பண்ணலாம், எலெக்ஷனில் வந்து வாக்களிக்க முடியும். இந்த காணொளியில் தேர்தல் பற்றிய நாங்கள் அறியாத பல தகவல்களையும், இந்த தேர்தல் அதாவது ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் எப்படியான விஷயங்கள் இருக்குது, எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, வாக்களிப்பு நிலையங்கள் எத்தனை இருக்குது அப்படின்ற தகவலையும், மட்டுமல்லாமல் எப்படியான ஆவணங்களை நாங்கள் கொண்டு போய் வாக்களிக்கலாம், இந்த விசேட தேவை உடையவர்கள் இருப்பாங்க தானே, கண் தெரியாமல் அப்படி இயலாமல் இருக்கிறவங்க எப்படி ஓட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற தகவல்களையும், அதே நேரம் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான முடிவு எப்படி வெளியாக போகிறது, என்னென்ன ஊடகங்களில் வெளியாக போகிறது, எந்த முறையில் இந்த தேர்தலுடைய முடிவுகள் வெளியாக போகுதுன்ற தகவல்களையும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். இதே மாதிரி பல காணொலிகள் நீங்கள் பார்க்குறதுக்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இலங்கை சார்ந்த விஷயங்கள், தமிழ் சார்ந்த விஷயங்கள், ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்கள், இது போன்ற பல விஷயங்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நம்மளோட சேனலில் நிச்சயமாக பார்க்கலாம். எனவே புதுசாக வந்திருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டிங்கன்னு சொன்னால் நான் போடுற காணொலி எல்லாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்ப்பீங்க, என்னடா குரல் இவ்வளவு மோசமாக இருக்குன்னு சொல்லி. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் அப்படி இருக்குது. சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க, இந்த தேர்தல் சம்மந்தப்பட்ட நான் முன்னும் முன்பு உங்களுக்கு கூறிய பல தகவலை விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to Voice of Dishanth channel. கரெக்டாக இன்றைக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பது இருபத்தி ஓராம் திகதி இலங்கையில் இருக்கிற சகல மாவட்டங்களையும் வாக்கெடுப்பு நிலையங்களையும் மும்முரமாக வாக்கெடுப்பு நடைபெற்று கொண்டிருக்கு. இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக இந்த தேர்தல் குறிப்பாக ஏற்கனவே நடந்த பல தேர்தல்களை விட முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுது. இலங்கையிலிருந்து மட்டுமில்லை, உலக பரப்பிலிருந்தும் இந்த பூகோள அரசியல் ரீதியான போட்டியின் மூலமாக இந்த தேர்தல் வந்து விசேஷமாக பார்க்கப்படுது. உலக சார்பிலிருந்து முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் இந்த முறை வந்து போட்டியிட போகிறாங்க இலங்கையினுடைய இந்த தேர்தலில். முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள். இதில் ஒருத்தர் வந்து, அதாவது முகமது இல்யாஸ் என்றவர் வந்து வேட்பாளர் வந்து உயிரிழந்த நிலையில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் இப்போ வந்து போட்டியிடுறாங்கன்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே நேரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது போன தேர்தலில் முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க தேர்தலில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்து ஓராயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் வந்து வாக்களிக்கிறதுக்காக தகுதி பெற்றிருக்கிறாங்க. நிறைய ஓட் வந்து விழப்போகுது. இதில் எத்தனை செல்லுபடியாக போகுது, எத்தனை வாக்காளர்கள் போடாமல் விட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நாலு பேர் வந்து தகுதி பெற்றிருக்கிறாங்க வாக்கு போடுறதுக்காக. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. அதோட வந்து வாக்கெண்ணும் பணிகளுக்காக ஆயிரத்து எழுநூற்றி பதிமூன்று நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு வாக்கு எண்றதுக்காக. இதில் வந்து விசேட தேவையுடையவங்க இருப்பாங்க தானே, இந்த கண்ணு தெரியாதவங்க, அவங்களுக்கும் வந்து வாக்களிக்கக்கூடிய வசதி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பார்வையற்றோருக்காக வந்து அவங்க தொட்டு அதை வந்து தொட்டு உணரக்கூடிய வாக்குச்சீட்டுகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவங்களும் வாக்கு அளிக்க முடியும். எனவே உங்களோட வீடுகள்லையும் இந்த கண் தெரியாதவங்க, அதே மாதிரி விசேட தேவைகள் இருக்கிறவங்க இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்களையும் வாக்களிக்க வைங்க. ஓட்டு உரிமைன்றது வந்து ஒவ்வொரு நாட்டினுடைய குடிமகனுக்கும் கிடைக்கிற முக்கியமான ஒரு ஆயுதம் ஓட். அந்த ஓட்டை வந்து சரியாக நாங்கள் பயன்படுத்த வேணும். ஒரு ஓட்டு கூட வீணாக போகக்கூடாது. எங்களோட அடுத்த ஆட்சியை தீர்மானிக்கிறது, அடுத்த அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம்னு சொல்ல முடியாது, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆட்சிகளை தீர்மானிக்க போகிறது இந்த முக்கியமான இந்த தேர்தல். எனவே இந்த தேர்தலை வந்து சரியாக நாங்கள் பயன்படுத்தி கொள்ளணுமன்றதான் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக இந்த தேர்தலில் வந்து நாங்கள் வாக்களிக்கிறதுக்கு எந்தெந்த வகையான அடையாள அட்டைகளை நாங்கள் பயன்படுத்தலாம், எந்தெந்த ஆவணங்களை நாங்கள் பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக தேசிய அடையாள அட்டை செல்லுபடியாகும். அதே நேரம் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் மூலமாக நீங்கள் ஓட் பண்ணலாம், அது தெரியும் எல்லாருக்கும். சாரதி அனுமதி பத்திரம், பொதுச்சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, முதியோர் அடையாள அட்டை, இந்த ஜிஎஸ்னால வந்து கொடுக்குற முதியோர் அடையாள அட்டையின் மூலமாக நீங்கள் ஓட் பண்ணலாம். அதே நேரம் மதகுருமாருக்கான அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை தகவலை உறுதிப்படுத்தும் கடிதம், அந்த நீங்கள் ஐடென்டி கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு டெம்பரரி ஒன்று தருவாங்க, அந்த டெம்பரரியை கொண்டு ஓட் பண்ணலாம். மாற்றுத்திறனாளிகளுக்குரிய தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை பயன்படுத்தலாம். ஏனைய நபர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை மேற்படி இந்த ஒன்பது அடையாள அட்டைகளையும் நீங்கள் கொண்டு வந்து ஓட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு, தேசிய அடையாள அட்டை பயன்படுத்தலாம், அதே நேரம் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் பயன்படுத்தலாம், சாரதி அனுமதி பத்திரம் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் ஓட் பண்ணலாம், பொது சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, நான் நினைக்கிறேன் இந்த ரிட்டையர் ரிட்டையர் ஆகினவங்களுக்கு கொடுக்குற அடையாள அட்டையை பயன்படுத்த முடியும். அதே நேரம் முதியோர் அடையாள அட்டை, மதகுருமாருக்கான அடையாள அட்டை பயன்படுத்தலாம். தேசிய அடையாள அட்டை தகவல்கள் உறுதிப்படுத்தின கடிதம், அதாவது நீங்கள் இந்த ஐடென்டி கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறோம், அந்த டெம்பரரியை பயன்படுத்தலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்தி ஓட் பண்ணலாம். எனவே ஐடென்டி கார்டு தான் வேணும் அல்லது பாஸ்போர்ட் தான் வேணும், லைசன்ஸ் தான் வேணும் இல்லை. நான் கூறின எந்தெந்த அடையாள அட்டை உங்கள்கிட்ட இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த தேர்தலில் ஓட் பண்ண முடியும். சரி, கடைசியாக நாங்கள் பார்க்க போகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலுடைய முடிவுகள் எப்படி இருக்க போகுது, எங்கெங்கே முடிவுகள் வெளியாக போகுதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த முடிவுகளை பொறுத்தவரையில், இந்த இலங்கை தேர்தலை பொறுத்தவரையில் அந்த ஊடகம் வந்து நாங்கள் முதல் வெளியிடணும், இந்த ஊடகம் வந்து முதல் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு கொண்டு இருப்பாங்க. தெரியும் தானே, தாங்க முதல் வெளியிட்டால் அதுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய பிரபலம் கிடைக்கும், அதே நேரம் டிஆர்பி வந்து கிடைக்கும் என்று சொல்லி போட்டி போட்டு கொண்டிருப்பாங்க. அந்த சேட்டையெல்லாம் சரி வராது என்று சொல்லியிருக்கிறாங்க. எல்லா ஊடகங்களும் போட்டி போடுற ஊடகங்களை முன்னிறுத்தி வந்து இந்த முடிவுகளை கூற முடியாது. எல்லாம் சரி பார்த்த பிறகு முன்பு முன்னுக்கு, அதாவது இந்த தேர்தல் முடிவுகளுக்கு முன்பாக தபால் மூல வாக்கு மூல முடிவுகள் வந்து வெளியாகும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் மற்ற முடிவுகள் வெளியாகும். எனவே எல்லாமே சரிசமமாக ஊடகங்களில் வந்து வெளியிடப்படணும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதான் இந்த முடிவுகள் வெளியாகும் தகவல் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இன்றைக்கு, அதாவது இப்போ காலையில் சரியாக ஒன்பது நாற்பத்தி நாலு நேரம், நாளைக்கு காலைக்குள்ள, அதாவது அடுத்த நாளுக்குள்ள தகவல்கள் வெளியாகும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக எல்லாரும் பொறுத்து காத்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் இலங்கையினுடைய இந்த ஜனாதிபதி தேர்தல் பக்கம் திரும்பி இருக்காங்க. உலக அரசியல்வாதிகளும் ராஜதந்திரிகளும் இந்த தேர்தலை உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் இலங்கையில் இந்த தேர்தல். நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களோட வாக்கை யோசித்து சிந்திச்சு வடிவா யாருக்கு நான் ஓட் பண்ணணும், அவரவர் ஓட் அவரவர் உரிமை, யாரும் இவங்களுக்கு போடுங்க அவங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது. எனவே உங்களோட ஓட்டை பிரயோசனமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாருக்கு ஓட் பண்ணால் அடுத்த பத்து வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் நாங்கள் நல்லா இருக்கலாம்னு சொல்லி அறிஞ்சு அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கள். உங்களோட உரிமை எப்போ எப்படி கிடைக்கும், யாருக்கு ஓட் பண்ணால் எனக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லி பார்த்து நீங்கள் உங்களோட ஓட்டை பயன்படுத்துங்க. இந்த எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட தேர்தல் சம்மந்தப்பட்ட தகவலை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள வந்த நான் நிறைய தகவலை உங்களுக்கு கிடைச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இதே மாதிரி பல தகவல்கள் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இதே மாதிரி இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் Voice Of Dishanth. நன்றி.